இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. இயக்குனர் மாரி செல்வராஜ் பிறந்து வளர்ந்த ஊரானது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள புளியங்குளம் கிராமமாகும். இந்த கிராமத்தில் நேற்று மாலை 100க்கும் மேற்பட்டோர் பல்வேறு கட்சிகளில் இருந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாவட்ட தவக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமை வகித்தார். இதில் நாதக, அதிமுக, திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நபர்கள் தங்களை தவகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வின் போது இயக்குனர் மாரி செல்வராஜின் சொந்த கிராமத்தில் நடந்த கதையை படமாக எடுத்த வாழை படத்தின் சிவனைந்தான் கதாபாத்திரத்தில் நடித்த பொன்வேல் தன்னை தவகவில் இணைத்துக் கொண்டார். அவருக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தவக துண்டை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்வின் போது புளியங்குளம் கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தவகவில் இணைந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது அந்த படத்தின் கதாநாயகனாக நடித்த பொன்வேலுடன் அந்த ஊர் மக்கள் மற்றும் தவகவினர் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதுகுறித்து தவக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் கூறுகையில், 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி இந்த பயணத்தை தொடர்ந்திருக்கின்றோம். புளியங்குளம் கிராமத்திற்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம். 2026இல் கட்சித் தலைவர் விஜயை அரியணையில் அமர வைப்போம். அதற்காக தான் தற்போது வாழை படத்தின் கதாநாயகன் தவகவில் இணைந்திருக்கிறார் என்றார்.